ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று நாகசதுர்த்தி, நாளை நாகபஞ்சமி. இந்த 2 நாட்களும் அல்லது 2 நாட்களில் ஒரு நாளாவது ஸ்ரீமத் தேவி பாகவதத்தில் உள்ள அன்னை மானசாதேவி கதையை கேட்க வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளது. அதன் பலனாக ஒருவர் சர்ப்பதோஷம், சர்ப்ப பயம் நீங்கும். அவரது மனதில் ஏற்படும் கோபம், சோகம், குழப்பம் நீங்கி சாந்தமடையும். எந்த சூழலிலும் அறிவு, புத்தி தடுமாற்றம் ஏற்படாமல் நிதானத்துடன் செயல்படலாம். இந்த கதையை படிப்பவர், கேட்பவர் விஷ ஜந்துக்களால் அவர்களுக்கு ஆபத்துக்கள் ஏற்படாது, குணப்படுத்த முடியாத நோய்கள் எல்லாம் குணமாகும் அப்படின்னு சொல்லப்படுது. நாம செய்யக்கூடிய செயல்களின் பலனை நாம் அனுபவிக்க வேண்டும். வினைப்பயன் அப்படின்னு அதை சாஸ்திரங்கள் சொல்றது. பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும்னு வள்ளுவ பெருந்தகை அதை வலியுறுத்துகிறார். அதனால நாம் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் நல்லதையே சிந்திக்க வேண்டும், நல்லதையே செய்ய வேண்டும், எல்லா உயிர்களிடத்திலும் அன்பு காட்ட வேண்டும் என்று ஆண்டோர்களும் இதையே சொல்கின்றனர். பரத வம்சத்துல பிறந்தவன் பரீட்சித் என்ற மன்னன் பாரத தேசத்தை ஆண்டு வந்தான். ஒரு நாள் வேட்டையாடுறதுக்காக காட்டுக்கு போறான். பகல்ல வெறு நேரம் காட்டுல திரிஞ்சுட்டு இருந்த போது உடன் வந்தவர்கள்லாம் பிரிஞ்சிடறான். தனியா போயின்னு இருக்கான். அவனுக்கு ரொம்ப தாகமா இருக்கு. எங்க தேடியும் தண்ணீர் கிடைக்கல. அப்போ அங்க மரத்தடியில ஒரு முனிவர் தவம் பண்ணிட்டு இருக்கிறத பாக்குறான். அவர்கிட்டக்க போய் தாகத்துக்கு தண்ணீர் கேட்கணும்னு நினைக்கிறான். அந்த முனிவர் தியானத்துல இருந்ததுனால அவர் காதுகள்ல மன்னன் பலமுறை கூப்பிட்டும் கேட்கல. மிகப்பெரிய சக்கரவர்த்தியான தான் வந்து கூப்பிட்டும் மதிக்காம இந்த முனிவர் இருக்காரேன்னு அவரை அவமதிக்கணும்னு நினைக்கிறான். அங்க ஒரு பாம்பு செத்து கிடக்கு. அதை எடுத்து அவரோட கழுத்துல போட்டுட்டு அங்க இருந்து போயிடுறான். கொஞ்ச நேரம் கழிச்சு முனிவருடைய குமாரர் அங்க வரார். அவரும் ஒரு பெரிய தவயோகி, முக்காலம் அறிந்தவர். தன்னுடைய தந்தையோட கழுத்துல ஒரு பாம்பு செத்து கிடக்கிறத பார்த்து அதை உடனே எடுத்து போட்டுட்டு தன்னுடைய தந்தைக்கு இப்படி செய்தவர் யாருன்னு அதை முக்காலம் அறிந்தவர் இல்லையா, திரிகால ஞானி, அதை ஞான கண்ணால் தெரிந்து கொள்கிறார். தவறு செய்தவன் பரீட்சித் மன்னன்றது தெரிந்து விடுகிறது. பாம்பினால் தந்தையை அவமதித்த மன்னன் இன்றிலிருந்து 7 நாட்களுக்குள் பாம்பு தீண்டி இறப்பான் அப்படின்னு அவனை சபித்து விடுகிறார். முனிகுமாரரது சாபம் பலிக்க செய்ய நாகலோகத்துல ஆலோசனை நடக்கிறது. தக்ஷன்ற நாகம் அரசனை கொல்லணும்னு முடிவாகிறது. இந்த செய்தி மன்னனுக்கும் சென்றது. பயத்தினால நடுநடுங்கி போனான். மந்திர மாயங்கள்லாம் செய்தான். தவறு செய்தவன் தண்டிக்கப்பட வேண்டும்ன்றது நீதி இல்லையா? அதனால எது செய்து மந்திர மாயம்லாம் பலிக்கல. கடலுக்கு நடுவுல போய் பலத்த பாதுகாப்போட ஒரு வசிப்பிடம் தயாராகிறது. சுற்றிலும் ஆயிரக்கணக்கான வீரர்கள் பாதுகாத்துட்டு இருக்கா. மந்திர தந்திரங்கள்ல கை தேர்ந்தவர்கள் விழிப்போட தயார் நிலையில இருக்கா. 2 நாட்கள் ஓடுறது. மன்னன் தூக்கம் இல்லாம தவிக்கிறான். எளிதில் பாம்பு நெருங்காத வண்ணம் ஒரு ஒற்றை சங்கிலி, அதுல ஒரு தொட்டில் கட்டி அதுல உட்கார்ந்துட்டு இப்படியே இருக்கான் தூங்காம. ஒரு நாள் யாரோ சில முனிவர்கள்லாம் மன்னனை பார்க்க வந்திருக்கா அப்படின்னு சொல்லி செய்தி சொல்றா. அவர்களை உள்ள அழைச்சின்னு வர சொல்றான். எல்லா முனிவர்களும் பார்க்க வந்திருந்த போது அதுல ஒரு நடுவுல இருந்த முனிவர் ஒரு மாம்பழத்தை எடுத்து, மன்னா நீங்க இதை சாப்பிட்டா எந்த விஷமும் உங்களை கொல்லாது அப்படின்னு சொல்லி ஒரு பழத்தை எடுத்து அந்த மன்னன் கொடுக்கிறார் அந்த முனிவர். முனிவர்களாக வந்தவர்கள்லாம் நாகர்கள் அப்படின்றதையும் அந்த மாம்பழத்தின் உள்ளே வண்டு வடிவத்துல தக்ஷகன்ற நாகம் மறைஞ்சிருக்கிறதையும் அங்கிருந்த யாருக்குமே தெரியல. மன்னன் அந்த மாம்பழத்தை சாப்பிடறதுக்காக கத்தியினால நறுக்கிறான். அதுக்குள்ள இருந்த வண்டு பெரிய நாகமாக மாறி அந்த ராஜாவை தீண்டி அவன் இறந்து விடுகிறான். முனிவருடைய சாபமும் பலித்தது. வந்திருந்த நாகர்கள்லாம் அங்கிருந்து மறைந்தனர். அந்த செய்தி கேட்ட பரீட்சித் மகன் ஜனமேஜயன் அங்கு ஓடி வந்தான். தந்தை இறந்ததை கேட்டு அழுது புலம்பினான். உடனிருந்தவர்கள் அவனை தேற்றினர். ஈமக்கிரியைகள்லாம் செய்ய வைத்து ஜனமேஜயனை அடுத்த மன்னனும் ஆக்கினர். தந்தையை கொன்றது ஒரு பாம்பு அப்படின்னு சொல்லி கோபம் அவனுக்கு, வருத்தம். எல்லா பாம்புகளையும் அழித்து பழிவாங்கறதுக்கு சபதம் எடுக்கிறான். மிகப்பெரிய சர்ப்பயாகம் ஒண்ணு செய்தான். எவ்வளவோ எடுத்து சொல்றா ஜனமேஜயன் கேட்கல. அரசாணைக்கு பயந்து அந்தணர்கள்லாம் யாகத்தை செய்ய துவங்கினர். கூட்டம் கூட்டமாக யாகத்தீயில் நாகங்கள்லாம் வந்து விழுந்து சாம்பலாகிறது. பரீட்சித்தை கொண்ட தக்ஷகன்ற நாகம் பயந்து இந்திரனை போய் தஞ்சமடையிறது. இந்திரனும் என்னுடைய சிம்மாசனத்தை நீ சுத்திக்கோ, உன்னை யாக மந்திரத்தினால இழுக்க முடியாதுன்னு சொல்லி அதுக்கு அபயம் அளிக்கிறான். இதை யாகம் செய்தவர்கள்லாம் தெரிந்து கொண்டு இந்திரனுடன் சேர்ந்து தக்ஷகனும் வரக்கடவுதுன்னு சொல்லி அதற்கேற்ப மந்திரத்தை சொல்லி யாகம் செய்யறா. இந்திரன் மானசாதேவியை பூஜித்து தன்னை காப்பாற்றுமாறு வேண்டி கேட்கிறான். இது ஒரு புறம் இருக்க, முன்னொரு சமயம் மனிதர்கள்லாம் சர்ப்பங்களை பார்த்து பயந்து காஷ்யப முனிவர்கிட்ட போய் சரணடைறா. அவர் பிரம்மாவோட ஆலோசித்து பல அநேக மந்திரங்கள்லாம் சிருஷ்டி பண்றார். பிரம்மாவோட உத்தரவுப்படி அந்த பீஜ மந்திரங்களுக்கு தகுந்தாற் போல தேவியை மனசாலேயே சிருஷ்டிக்கிறார். மனசுலேயே தேவி சிருஷ்டியானதுனால மானசா தேவின்னு அழைக்கப்படுறா. அவள் கைலாயத்தை அடைந்து 1000 தேவ வருஷம் சிவபெருமானை நோக்கி பூஜித்து வந்தாள். அதனால சந்தோஷமடைந்தார் பெருமான். அவளுக்கு மிகுந்த ஞானத்தை கொடுத்தார். லக்ஷ்மி மாயா காம பீஜத்தோடு கூடிய கிருஷ்ண மந்திரத்தையும் அவளுக்கு உபதேசம் பண்றார். பூஜா விதியையும் சொல்லி புஷ்கர கஷேத்திரத்துக்கு போய் நீ தவம் செய்யு சொல்றார். மானசாதேவி புஷ்கர கஷேத்திரத்துக்கு போய் 3 யுகம் தவம் செய்யறா. கிருஷ்ணரையும் தரிசித்து அவருடைய அருளையும் பெற்றாள். அப்போ ஜரத்காருன் ஒரு முனிவர் இருந்தார். அவர் தாம் தேடி போகாமையே தனக்கு மனைவி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி உறுதியோட இருக்கார். இந்த மானசாதேவியின் பேரும் ஜரத்காரு. அந்த மானசாதேவியான ஜரத்காரு அந்த ஜரத்காரு முனிவரையே பிரம்மாவோட விருப்பப்படி கணவனாக அடைந்தாள். அவர் அந்த ஜரத்காருன்ற முனிவர் நீண்ட காலம் தவம் இருந்தார் இல்லையா, அதனால ரொம்ப அந்த சிரமம் தீர்றதுக்கு தன்னுடைய மனைவியின் தொடையில தலை வைத்து நித்திரை செய்கிறார். சூரிய அஸ்தமன காலம் நெருங்கிறது. பதிவிரத்தையான அவள் தன்னுடைய கணவனை நித்திய கர்மானுஷ்டானங்கள்லாம் விடாது செய்யணுமேன்னு சொல்லி அவரை எழுப்பி விடுறா. ஆனா முனிவருக்கு கோபம் வருது. அதனால அவள் தனக்கு பெருத்த அபச்சாரம் செய்துட்டதாக அவள்கிட்ட கோபப்படுறார். மனைவி ஜரத்காரு தன்னுடைய கணவனோட பாதங்கள்ல விழுந்து நமஸ்கரித்து, தர்மத்துக்கு பங்கம் வந்துடக்கூடாதுன்னு தான் நான் இப்படி உங்களை எழுப்பி விட்டேன், என்னுடைய குற்றத்தை நீங்க மன்னிக்கணும் சொல்லி மன்றாடி கேட்கிறா. ஆனா முனிவருடைய கோபமோ தீரல. மனைவியை சபிக்கணும்னு நினைக்கிறார். அப்போ சூரியன் சந்தியாதேவியோட அவர் முன்னாடி தோன்றுகிறார். மகரிஷே, தேவியை நீங்க சபிக்கணும்னு நினைக்கிறது சரியில்லை, உங்களுடைய நித்திய கர்மானுஷ்டானங்களா தவறிடுமேன்னு சொல்லி அந்த பயத்துலதான் உங்களை எழுப்பி விட்டாள் தேவி. பிராமணர்களுடைய மனம் வெண்ணெய்க்கு ஒப்பானதாக சொல்வர். அவ்வளவு இளகிய மனது அவர்களுக்கு. அரை க்ஷணம் தான் அவர்களுக்கு கோபம் இருக்கும், அதற்கு மேல நீடித்தால் இந்த உலகமெல்லாம் சாம்பலாகிவிடும் அப்படின்னு சொல்றான். முனிவர் அந்த வார்த்தையை கேட்டு சாந்தமடைந்தார். இருந்தாலும் தன்னுடைய கோபத்துக்கு எப்போ ஆளானாலோ அப்போதே அவளை விட்டு போறதா உறுதி சொல்லியிருந்ததுனால ஜரத்காரு முனிவர் தன்னுடைய மனைவியை விட்டு பிரிந்து போகணும்னு நினைக்கிறார். அவளோ தன்னுடைய தந்தை காஷ்யப்பரையும் மும்மூர்த்திகளையும் நினைக்கிறாள். மும்மூர்த்திகளும் அங்கு தோன்றினார்கள். அப்போ பிரம்மா விஷ்ணு பார்த்து சொல்றா, கே பரந்தாமா, ஜரத்காரு முனிவர் செய்யக்கூடிய இந்த காரியம் எப்படி நியாயமாகும்? இவளுக்கோ புத்திர உற்பத்தி ஏற்படல, அதனால இவளை விட்டு பிரியலாமா? புத்திர பேரு கொடுக்காம வைராகியத்தோட இப்படி மனைவியை விட்டு போறவனுடைய புண்ணியம் எல்லாம் சல்லடையில நீர் ஒழுகுவது போல வீணாகிடுமே அப்படின்னு சொல்றார். அது கேட்ட இந்த ஜரத்காரு முனிவர் தன்னுடைய மனைவியை நெருங்கி அவளுடைய நாபியை தொடுறார். மானசா, உனக்கு புத்திரன் உண்டாவான். அவன் சிறந்த ஜிதேந்திரியனாக, தர்மிஷ்டனாக, பிராமண சிரேஷ்டனாக, தபஸ்வியாக, ஈஸ்வர பக்தி உள்ளவனாக இருப்பான். அவனால் நம்முடைய குலம் கடைத்தேறும். அவன் பிறந்ததும் பித்ருக்கள்லாம் சந்தோஷமடைவார்கள். நல்லொழுக்கமுள்ள ஸ்திரீயே பதிவிரதை. இப்படி பலவாறு அவள்கிட்ட சொல்லி, ஒரு காரணத்தினால நான் உன்னை விட்டு பிரிந்து போறேன், அந்த குற்றத்தை நீ பொறுத்துக்கணும். பொறுமையாக இருக்கக்கூடிய பதிவிரதைகளுக்கு கோபம் கிடையாதுமா. நான் புஷ்கர கஷேத்திரத்துக்கு போய் தவம் செய்யறதுக்கு போறேன்னு சொல்ற. ஜரத்காரும் கணவன் நமஸ்கரித்து, உங்களுடைய விருப்பத்தை நான் தடுக்கல, நான் எப்போ உங்களை நினைக்கிறேனோ அப்போ நீங்க எனக்கு தரிசனம் தரணும் அப்படின்னு சொல்ற. முனிவரும் மனைவியிட்ட விடை பெற்று புஷ்கர கஷேத்திரத்துக்கு போறார். மானசாதேவியும் பக்தியோட ருத்ரரை அடைந்தாள். பார்வதி பரமேஸ்வரரும் அவள் மேல இரக்கம் கொண்டு அவளுக்கு ஞானோபதேசம் செய்யறா. கொஞ்ச காலத்துல ஒரு சுப தினத்துல ஜரத்காரு சத்புத்திரனை பெற்றாள். அவன் தாயோட கர்ப்பத்திலேயே இருக்கிற போதே ஞானோபதேசம் பெற்றதுனால ஞான பிரகாசனாய் விளங்கினான். அவனுக்கு ஆஸ்தீகர் அப்படின்ற பெயர் சூட்டி ருத்ரரே சகல வேதங்களையும் அவனுக்கு அத்தியனம் செய்தார். ஆஸ்தீகனும் புஷ்கர கஷேத்திரம் சென்று 3 லட்சம் வருஷங்கள் தவம் செய்து அருள் பெற்றான். இப்போ மானசாதேவி ஜரத்காரு முனிவருடைய மனைவின்னு பார்த்தோம். அவள் அம்பிகை வரம் பெற்றவள், சக்தி அம்சம் பொருந்தியவள். இப்போ இந்த ஜனமேஜயன் யாகம் பண்றான்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? இந்திரனும் மானசாதேவியை தன்னை வேண்டி காப்பாத்தணும்னு சொல்லி கேட்கிறான். இப்போ தான் நினைக்கிறேனோ அப்போ தனக்கு தரிசனம் தர வேண்டும்னு சொல்லியிருக்கா இல்லையா? அப்போ மானசாதேவி தன்னுடைய கணவரும் மகா தபஸ்வியுமான ஜரத்காரு முனிவரை வணங்கி நீங்க தான் போய் அந்த யாகத்தை நிறுத்தணும்னு சொல்லி வேண்டி கேட்கிறா. அவர் சொல்றார், தன்னுடைய அப்பா மரணத்துக்கு பழி வாங்கறதுக்கு தான் ஜனமேஜயன் யாகம் செய்யறான், அவனை தடுத்து நிறுத்தக்கூடிய சக்தி யாருக்குமே கிடையாது அப்படின்னு சொல்லி மறுத்து சொல்றார். மானசாதேவி தன்னுடைய கணவரை அன்போட, தங்களுக்கு தெரியாத தர்மம் இல்ல, தவறு செய்தவர் யாராக இருந்தாலும் தண்டனைக்கு உரியவர்கள் அப்படின்றது வேதமும் போதிக்கக்கூடிய நீதி இல்லையா? பரீட்சித்தோ தன்னோட சுயநலத்துக்காக முனிவரை அவமதித்து தவறு செய்தான், அதனால தண்டிக்கப்பட்டான். இந்த ஜனமேஜயன் ஏதும் அறியாதவன், தாங்களோ வேதமறிந்தவர், அறவழியை போதிக்க கூடியவர். அதனால அவனுக்கு நியாயத்தை எடுத்து சொல்லி அந்த அபத்தமான யாகத்தை நிறுத்தி அருள வேண்டும். தங்களுடைய சொல் அவனுடைய மனதை மாற்றும், அஞ்ச வேண்டாம் சொல்லி சொல்றா. பராசக்தியின் அம்சம் பெற்றவளே மானசாதேவி, அதனால் அவ எது சொன்னாலும் அது பலிக்கும் அப்படின்றது முனிவருக்கும் தெரியும். சர்ப்பயாகம் நடக்கக்கூடிய யாகசாலைக்கு போய் ஜனமேஜயன்ட்ட உடனடியாக யாகத்தை நிறுத்து, எப்படி செஞ்சா இந்த பாபம் உன்னுடைய சந்ததிகளையும் பாதிக்கும், நாட்டுக்கும் இது கேடு விளைவிக்கும் சொல்றார். யார் சொல்லியும் கேட்காத மன்னனுடைய மனம் மானசாதேவினால அனுப்பப்பட்ட ஜரத்காரு முனிவருடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டது. இருந்தாலும் மகா சக்கரவர்த்தியான தன்னுடைய தந்தையின் மரணம் ஒரு வீர மரணமாக இல்லாம பாம்பு தீண்டி நடந்தது அப்படின்னு சொல்லி நினைச்சு நினைச்சு முனிவரை பார்த்து வணங்கி, பெருமானே நீங்க என்னை பொறுத்தருள வேண்டும், என்னோட மனசு ஆறவே இல்லை, பழிக்கு பழி வாங்குறது க்ஷத்ரியர்களுடைய இயல்பு, நீங்க இதுல தலையிட வேண்டாம் சொல்லி வேண்டி கேட்கிறான். ஜரத்காரு முனிவரோ வேதங்களையும் நீதி நூல்களையும் எடுத்து சொல்லி அவனுக்கு நீண்ட அறிவுரை வழங்குறார். ஒரு முனிவரை, அதுவும் தவத்துல இருந்ததுனால தன்னை சுத்தி அவருக்கு என்ன நடந்ததுன்னே தெரியாம அறியாம இருக்கக்கூடியவரை அவமதிப்பது தெய்வ குற்றம். இந்த மகா பாபத்தை செய்த உன்னுடைய தந்தை இப்போ உயிரோட இருந்தா அறத்தின் வாய்மைக்கே அர்த்தம் இல்லாம போயிடும்பா. நீ உன்னுடைய மக்கள் இந்த நாடும் சுபிக்ஷம் இல்லாமல் வாடியிருப்பீர்கள். நடந்ததெல்லாம் தெய்வ செயல், கெட்டதையெல்லாம் மறந்து நீதி நெறி தவறாமல் ஆட்சி செய்வதற்கு முதல்ல நீ இந்த யாகத்தை நிறுத்து அப்படின்னு சொல்லி உபதேசம் பண்றார். அவன் பரத வம்சத்தில் பிறந்தவன். மாந்தாத்தா, யது, ஸ்ரீராமன் போன்றோரெல்லாம் அவனது முன்னோர் இல்லையா? அதனால அவன் நீதிக்கு கட்டுப்பட்டு மானசாதேவின் அருளால் ஜரத்காரோ முனிவர் சொன்ன அறிவுரைகளை ஏற்று அந்த சர்ப்ப யாகத்தை நிறுத்தினான். அப்போ அங்க மானசாதேவியும் வருகை தந்து தன்னுடைய சக்தியால் யாகத்தியில் பொசுங்கிய நாகங்களை எல்லாம் மீட்டு உயிர்த்தெழ செய்தாள். தக்ஷகன் உட்பட அனைத்து நாகங்களையும் காப்பாற்றி அருள் புரிந்தாள். நாகலோகமே மகிழ்ந்தது. பாம்புகள் தேவியை பூஜித்து வழிபட்டனர். மானசாதேவியை வழிபடுபவர்களை இனி தீண்ட மாட்டோம் அப்படின்னு பிரமாணமும் செய்தனர். யாகத்தை நிறுத்தினாலும் தன்னுடைய தந்தையோட மறைவு அவனுக்கு ரொம்ப வேதனை தந்தது. ஜனமேஜயன் மட்டும் தன்னுடைய மனசு ஆறாம சோகத்தோடயே இருந்தான். அவனை சாந்தப்படுத்துறதுக்கு அன்னை பராசக்தியின் அருட்கதைகளை சொன்னார் முனிவர். அசுரர்களையும் அழித்து மூவுலகையும் காப்பாற்றியவள் தேவி, இந்திரனுடைய மனைவி சசிதேவியின் கற்பையும் காத்தவள் தேவி அப்படின்னு தொடர்ந்து அவளது சரித்திரங்களை கதைகளை எல்லாம் எடுத்து சொன்னார். இதையெல்லாம் ஒவ்வொன்றாக கேட்க கேட்க அவனது மன கோபம் சோகமெல்லாம் நீங்கி வருத்தமெல்லாம் தீர்ந்து மனக்குழப்பம் தீர்ந்து சாந்தமடைந்தது. நவராத்திரி வழிபாட்டின் மகிமையை கேட்டறிந்தான். அன்னையை ஆராதிக்க விரும்பினான். ஜரத்காரு முனிவரும் மானசாதேவியும் உபதேசிக்க மன்னன் ஜனமேஜயன் விரதமிருந்து அன்னையை வழிபட்டு வரங்கள் பல பெற்றான். திருமணம் செய்து கொண்டு புத்திரபாகியம் என சகல மங்களங்களும் பெற்று நல்லாட்சி புரிந்தான். இந்த வரலாறானது பல விஷயங்களை நமக்கு உணர்த்துவதாக ஸ்ரீமத் தேவி பாகவதம் என்ற நூலில் அமைந்துள்ளது. எக்காரணம் கொண்டும் பெரியோர்களையும் பெற்றோரையும் வழிகாட்டும் குருநாதர்களையும் வேதம் கற்றவர்களையும் அறிஞர்களையும் அவமதிக்க கூடாது. நியாய தர்மங்களை சீர்தூக்கி பார்க்காமல் கோபத்தாலும் அவசர புத்தியாலும் மதி இழக்க கூடாது. எந்த உயிரையும் துன்புறுத்தக்கூடாது. இதையெல்லாம் ஏற்று நல்வழியில் வாழ்ந்தால் நமக்கும் நாம் வாழும் நாட்டிற்கும் நல்லது. எந்த சூழலிலும் அறிவு தடுமாற்றம் ஏற்படாமல் நிதானத்துடன் செயல்பட இது போன்ற அன்னையின் சரித்தங்களை படித்து கதைகளை கேட்க வேண்டும். இந்த கதையை படிப்பவர்க்கு கேட்பவர்க்கு விஷ ஜந்துக்களால் ஆபத்துக்கள் ஏற்படாது. குணப்படுத்த முடியாத நோய்கள் குணமாக. ஸ்ரீ மானசாதேவியை வழிபடுபவருக்கு நாகதோஷம் நீங்கும். ஹரித்வாரில் கங்கை கரையில் தனி கோவில் கொண்டு அருள் பாலிக்கிறாள் ஸ்ரீ மானசாதேவி. அவளது 12 நாமங்கள் சக்தி வாய்ந்தது. காஷ்யப்ப முனிவருடைய மனதிலிருந்து தோன்றியவளாதனால் மானசா தேவி என்று அழைக்கப்படுகிறாள். கட்டை போல் இருந்தாள் அவள். அதனால் அவளை பார்த்து ஜரத்காரு என்றாராம் பரமாத்மா. அதனால் அவளுக்கு ஜரத்காரு என்ற நாமம் உண்டானது. பரமாத்மா அவளுடைய கோரிக்கை ஏற்று அனுகிரகித்தா. அத்துடன் அவளை அனைவரும் பூஜிக்கும்படி செய்தார். அதனால் அவள் விஸ்வ பூஜிதா என்று அழைக்கப்படுகிறாள். சகல லோகத்தவரும் அவளை பூஜித்து ஜெகத்கௌரி என்று கொண்டாடினார்கள். சிவனுடைய சிஷ்யை அதனால் சைவை என்று அழைக்கப்படுகிறாள். விஷ்ணு பிரியை அதனால் வைஷ்ணவி என்று அழைக்கப்படுகிறாள். பரீட்சித் ராஜனுடைய யாகத்தில் சர்ப்பங்களை ரட்சித்ததால் நாகேஸ்வரி நாகபகினி என்றும், விஷத்தை போக்கும் வல்லமை உள்ளவளாதலால் விஷஹரி என்று அழைக்கப்படுகிறாள். ஈஸ்வரனிடம் சித்த யோகம் அடைந்ததால் சித்த யோகினி என்று அவள் சொல்லப்படுகிறாள். ஆஸ்தீக முனிவருக்கு தாயானதால் ஆஸ்தீக மாதா என்று அழைக்கப்படுகிறாள். ஜரத்காரு முனிவருடைய பிரிய பத்னி என்பதால் ஜரத்காரு பிரியை என்று பெயர் பெற்றாள். ஜரத்காரு, ஜரத்கௌரி, மானசா, சித்தயோகினி, வைஷ்ணவி, நாகபகினி, சைவி, நாகேஸ்வரி, ஜரத்காரு பிரியா, ஆஸ்தீக மாதா, விஷஹரி, விஸ்வ பூஜிதா என்ற இந்த 12 நாமங்களை யார் பூஜா காலத்தில் சொல்கிறாரோ அவரது வம்சத்துக்கே சர்ப்ப பயம் இல்லை. இந்த நாமங்களை தினசரி சொல்பவர்களை கண்டால் சர்ப்பங்கள் விலகி ஓடும். இதனை 10 லட்சம் முறை ஜபிப்போருக்கு மந்திர சித்தி ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அன்னை கூறியதான துவாதச நாமத்தை யார் பக்தியுடன் சுத்தமாக 5 லட்சம் முறை ஜபிக்கிறாரோ அவர் தன்வந்திரிக்கு சமமாக விளங்குவார் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நன்னாளில் நாம் மானசாதேவியின் துவாதச நாம ஸ்தோத்திரம் சொல்லி பலன் பெறுவோம். ஜரத்காரு ஜகத் கௌரி மனசா சித்த யோகினி வைஷ்ணவி நாகபகினி சைவி நாகேஸ்வரி ததா ஜரத்காரு பிரியா ஆஸ்தீக மாதா விஷஹரிதி ச மகாஞானயுதா சைவ சா தேவி விஸ்வபூஜிதா. द्वादशैतानि नामानि पूजाकाले च यः पठेत् तस्य नागभयं नास्ति तस्य वंशोद्भवस्य च।
नागभीते च शयने नागग्रस्ते च मन्दिरे नागभीते महादुर्गे नागवेष्टितविग्रहे। इदं स्तोत्रं पठित्वा तु मुञ्चते नात्र संशयः। नित्यं पठेद्यः दृष्ट्वा नागवर्गः पलायते। नागौदं भूषणं कृत्वा स भवेत् नागवाहनाः। नागासनो नागतल्पो महासिद्धो भवेन्नरः। इति मनसा देवी द्वादशनामस्तोत्रं सम्पूर्णं। श्रीगुरुभ्यो नमः। हरिः ओम्।